Hi guys, welcome to Siva two wheeler and auto training center Theni. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம், மைல்கல் ஆர் மைல் ஸ்டோன். இப்போலாம் நம்ம க்ரீன் போர்டில் டிஸ்டன்ஸ், அப்புறம் ஊர் பேர், மற்ற எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். பட் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இப்போயும் யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறது தான் மைல் ஸ்டோன். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி subscribe பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். One mile equal to one point six zero nine kilometres. Black and white colour சேர்ந்த மாதிரி இருந்தால் அது டிஸ்ட்ரிக்ட் ரோடு, மாவட்ட சாலையை மென்ஷன் பண்ணுது. ஆரஞ்சு அண்டு ஒயிட் கலர் சேர்ந்து இருந்தால் வில்லேஜ் ரோடு, ஊரக சாலையை மென்ஷன் பண்ணுது. க்ரீன் அண்டு ஒயிட் கலர் சேர்ந்த மாதிரி இருந்தால் ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலை பற்றி சொல்லுது. Yellow and white colour national highway, தேசிய நெடுஞ்சாலையை மென்ஷன் பண்ணுது. இதே மாதிரி நீங்களும் எல்லா விஷயங்களையும் பக்காவாக தெரிஞ்சுக்கிட்டு டூ வீலர் ஓட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேடிஸ் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் Siva two wheeler and auto training சென்டரை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். பாய்.